ஜி20 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தென்னாப்பிரிக்கா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்திய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். அதில் ஒரு பகுதியாக கங்கா மையா பாடலை குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில், ஜொகனஸ்பர்க்கில் தென்னாப்பிரிக்காவின் கிரிமிட்டியா பாடலுடன் கங்கா மையா நிகழ்ச்சியை கண்டது எனக்கு மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் தந்தது. இந்த நிகழ்ச்சியின் மற்றொரு சிறப்பம்சம் இந்த பாடல் தமிழில் பாடப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன் இங்கு வந்தவர்களின் நம்பிக்கையும் தொடர்பராத மனப்பான்மையும் இந்த பாடல் தன்னகத்தே கொண்டுள்ளது. வாழ்க்கையில் அவர்கள் ஏராளமான துன்பங்களை சந்தித்தனர். ஆனாலும் அது அவர்களின் ஊக்கத்தை குலைக்கவில்லை. பாடல்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் அவர்கள் தங்கள் இதயங்களில் இந்தியாவை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றனர். எனவே இந்த கலாச்சார தொடர்பு உயிரோட்டமாக இருப்பதை காண்பது மெச்சத்தகுந்தது என தெரிவித்துள்ளார்.
கங்கா மையா ஓ கங்கா மை, உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா, பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா. பூமாலை கட்டி பாமாலை பாடி, பூமாலை கட்டி பாமாலை பாடி, அலை அலையா வாரியே கங்கை அம்மா, நீ அலை அலையா வாரியே கங்கை அம்மா. ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா, ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா.